வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த Sanchar Saathi ஆப்பை வந்து கட்டாயமாக எல்லாரும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து டெலிகம்யூனிகேஷனுடைய எல்லா நிறுவனங்களுக்கும் இது ஒரு உத்தரவாகவே போயிருக்கு. எந்த நிறுவனம் நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து மொபைல் தயாரிப்பு பண்ணாலும் சரி, இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வந்து மொபைல் வந்து நீங்கள் அனுப்பிச்சாலும் சரி, அதில் வந்து ஒரு ப்ரீ இன்ஸ்டால்டாகவே வந்து இந்த Sanchar Saathi app அப்படின்றது கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய மோட்டிவ் என்ன, என்ன காரணத்துக்காக இதை திடீர்னு கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க?
அதாவது சஞ்சார் சாரதின்றத வெப்சைட் ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்குங்க. அதாவது இந்த சைபர் கிரைம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் டீல் பண்ணுறது, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, கன்சியூமருக்கு கஸ்டமர்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய இந்த சைபர் தொல்லைகள் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்காக இருக்குது. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் ஆப், நீங்கள் சொன்ன அந்த சஞ்சார் சாரதி அப்ளிகேஷன் பற்றி நேற்று தான் ஒரு order D O T department of telecom வந்து எல்லா இந்த ஃபோன்ஸ் இருக்கு இருக்கு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு உற்பத்தி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது போல் இந்த கவர்மெண்ட்டுடைய இந்த ஆப்பை வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து இது பண்ணிடணும், அதுலேயே பில்ட் பண்ணிடணும்.
ஸ்மார்ட் ஃபோன் மேனுஃபேக்சர்ஸ்
அந்த ஆப் வந்து யாரும் அதை டீஆக்டிவேட்டும் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது இருக்கணும். அதே போல் டிலீட்டும் பண்ண முடியாத இருக்கணும். இப்போ நம்ம வந்து பல ஆப்ஸுங்க இருக்குங்க நம்ம நடைமுறையில். சிலது தேவைன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு. தேவையில்லைன்னா நமக்கு அது ப்ராப்ளமாக இருக்குதுன்னா நம்ம அதுக்கு வந்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுவோம்.
அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம்.
ஸோ இந்த சுதந்திரம் அதில் இல்லைன்றது தான் இதில் மேஜர் ஃப்ளாங்க. மற்றபடி அரசாங்கம் சொல்கிற அந்த நோக்கம் வந்து க நான் வந்து செல் மொபைல் ஃபோனை வந்துட்டு நாங்கள் வந்து க்ரைம்ஸை செக்யூரிட்டி நாங்கள் இது பண்ணுறோம், மொபைல் செக்யூரிட்டியை. அதே போல் மொபைல் வழியாக நடக்கிற அந்த சைபர் க்ரைம்ஸை நாங்கள் டிடெக்ட் பண்ணுறோம், காணாமல் போன மொபைலை கண்டுபிடிக்கிறோம். இதெல்லாம் ஆல் செட் அண்ட் அதை ஓகே, அதெல்லாம் நம்ம நல்ல விஷயங்கள் தான். ஆனால் எனக்கு அதில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறது என்னென்னா, எதையுமே கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. இப்போ என் சாய்ஸுக்கு ஒன்றும் அப்போ அங்கே என்னுடைய ப்ரைவசி பாதிக்கப்படுது. அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்கிறேன், சிம் பைண்டிங்னு ஒன்றை கொண்டு வந்தாங்க நவம்பர் இருபத்தேழு. சிம் பைண்டிங்க்கு அப்புறம் இப்போ இது வருதுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த Sanchar Saathi வருது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் ஃபோன் யூசர்ஸை ஒரு என்ன சொல்கிறது, வேவு பார்க்குற ஒரு திசை வழியில் மத்திய அரசு போதா ஒரு சந்தேகம்.
இப்போ கவர்மெண்ட் ஏன் போய் வேவு பார்க்க போகிறாங்க?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? பாராளுமன்றத்துக்குள்ள ராக்காச்சு, உச்சநீதிமன்றத்தில் விசாரிச்சாங்க. பெகாசிஸ்ன்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்துகிற அந்த மிலிட்ரி டைப் ஸ்பை வேற, எதிர்கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு வச்சு அதன் மூலம் நம்ம மோடி கவர்மெண்ட் வந்து உளவு பார்த்ததாக ஒரு குற்றச்சாட்டு வந்து அது விசாரணை நடத்தணும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பல பேருடைய ஃபோன் இன்க்ளூடிங் ராகுல் காந்தி இதெல்லாம் வச்சு அதை பார்த்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி கன்க்ளூசிவாக ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் ஏற்கனவே நம்ம நாட்டில் வந்து ஒட்டு கேட்பது அரசியல்வாதிகளை, எதிர்கட்சி தலைவர்களை என்பது வந்து காலாங்காலமாக நடந்துட்டு இருக்குது. Irrespective of Modi prime minister or not, அது காவல்துறை பண்ணுவாங்க, இன்டெலிஜென்ஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா குற்றங்கள் ஏதாவது நடக்குதா, இப்போ குற்ற பின்னணி உள்ளவர்களை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ அது எப்படி வந்துடுச்சுன்னு சொன்னால், அரசியல் ரீதியாக எதிராக இருக்கிறவங்க, அரசியல் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க, தனக்கு வேண்டாதவங்களெல்லாம் இப்போ வேவு பார்க்கறதுக்கு அந்த ஸ்பை நெட்வொர்க்கை பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்துங்க நம்ம பொறுத்தவரையில் அரசாங்கம் கொண்டு வர்ற நல்ல விஷயம்னா அதை நம்ம வரவேற்கலாம். ஆனால் அதை வந்து கம்பல்சரியாக பண்ணும்போது தான் சிக்கலாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மை விட மேலை நாடுகள் வந்து எல்லாத்துலேயும் முன்னேறிய நாடுகள் வந்து அமெரிக்கா, அதே போல் யூகே, அந்த மாதிரி நாடுகள் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் வந்து இதை பற்றி கவலை பண்ணலையா? அங்கே இருக்கிற கஸ்டமருக்கு அவங்களுக்கு அவங்களது சைபர் கிரைம்லாம் வரக்கூடாதுன்னு அவங்க கவலைப்படலையா? இப்போ எல்லாரும் எல்லாரும் கவலைப்படுறாங்கல்ல, ஏன் வந்து இந்தியாவில் மட்டும்? இப்போ நமக்கு இந்த மாதிரி மெத்தட் வேற எந்த நாட்டில் இருக்குதுன்னு தடவி பார்த்தோம்னா நார்த் கொரியாவில் தான் இருக்குது. Only country which employs this type of tactics என்னடான்னா ஒன்லி நார்த் கொரியா. அங்கே எலெக்ஷனும் கிடையாது, செலெக்ஷனும் கிடையாது. அவர் ஒரு டிக்டேட்டர் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மறைமுகமாக நம்ம வந்து அவங்க கவர்மெண்ட் பண்ணுறாங்கன்றது கூட ஓகே, அது வந்து அரசியல் காரணங்களுக்காக பண்ணுறாங்க, அதுக்கான வேலிடான ப்ரூஃப் நம்மள்ட்ட கிடையாது. கவர்மெண்ட்டு வேவு பார்ப்பதற்காக இந்த மாதிரி ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்களே. அதாவது கடந்த காலத்துலேயும் பண்ணியிருக்கு. கவர்மெண்ட் வந்துங்க பண்ணியிருக்கு, காலங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க வேவு பார்க்கறதுன்றது. இப்போ கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோன் வந்ததால் சோஷியல் மீடியா, ஏங்க நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரைவசி இருக்குங்க, கருத்து சுதந்திரம் இருக்குது, ஒரு ப்ரைவசி இருக்குது உத்தரவாதப்படுத்தப்பட்ட நம்ம அரசியல் சாசனத்தின்படி. ஆனால் அதுக்கு நேர் எதிராக பல காரியங்கள் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு ட்விட்டரில் நான் ஒரு ட்வீட் போடுறேன், அது அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறதா இருக்கலாம், அரசாங்கத்துக்கு வந்து எதிரான கருத்தாக இருக்கலாம். உடனே என்னுடைய அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறது, எழுதுறது ட்விட்டர் அந்த எக்ஸ் தளத்துக்கு. அதே போல் என்னை வந்துட்டு முடக்கி விட்டுறது, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறது, நான் போட்ட ட்வீட்டை வந்து யாரும் பார்க்காம செய்யறதெல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதே.
சரி, இப்போ இந்த Sanchar Saathi ஆப்பை வந்து கவர்மெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஃபோன்லேயும் இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக, அதாவது அவங்களுடைய டைரக்ஷன் படி அவங்களுடைய டைரக்ஷன் படி அந்த மொபைல் நிறுவனங்களே பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம்.
கவர்மெண்ட் பண்ணல. ஆ
இப்போ ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமாக அவங்க வந்து எல்லா மொபைல்லையும் அதை இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க.
புது ஃபோன்களுக்கு அவங்க அட் மேனுஃபேக்சரிங்லேயே பண்ணிடுவாங்க சார்.
பண்ணிடுவாங்க.
இப்போ நம்மளா மாதிரி ஆட்கள் இருக்குறாங்க இல்லையா, பழைய ஃபோன் வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சாஃப்ட்வேர் அப் அப்டேட் ஆகுது இல்லைங்களா, அது வழியாக பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ சரி இப்போ எல்லாருமே பண்ணிடுறாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ இதன் மூலமாக அரசு என்ன சாதிக்க விரும்புது?
அரசாங்கம் வந்துங்க தனக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்க, அதாவது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்துட்டு காணாமல் போன சிம்மு உங்கள் பேரில் வேற யாராவது போகஸா சிம் மொபைல் வச்சிட்டு இருக்காங்களா, இதுக்கெல்லாம் நல்ல விஷயமா தான் இப்போ சொல்லியிருக்காங்க.
இல்லை அது எப்படின்னு சொல்லுங்க. அதான் பாதுகாப்பு காரணங்களை அடுக்குறாங்க.
ஆனால் ஆனால் நாளைக்கு வந்து அவங்க அப்டேட் இப்போ பண்ணுறாங்க இல்லையா சாஃப்ட்வேர் கம்பெனிஸு, அந்த மொபைல் ஆப், அது மாதிரி நாளைக்கு வந்து இப்போவே வந்து உங்கள் எஸ்எம்எஸ்ஸை பார்க்கறதுக்கு உரிமை இருக்குது, உங்களுடைய கால் டீட்டெயிலை பார்க்கறதுக்கு உரிமை. இது இதுக்கு எதுக்கு அரசாங்கத்துக்கு?
இது எல்லாமே நீங்கள் அலோவ் பண்ணால் தானே நீங்கள் பார்க்க முடியும்.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அதை வந்து ஒன்றுமே பண்ண தேவையில்ல.
ம்
நீங்கள் அதாவது பிளே ஸ்டோரில் இருக்கிற எந்த ஆப்பை போட்டாலும் அதை நீங்கள் அப் அலோவ் பண்ணாதான் அது வந்து உங்கள்த பார்க்க முடியும். லொக்கேஷனாக இருந்தாலும் உங்களுடைய கேலரியாக இருந்தாலும் ஃபோட்டோ கேலரியா. ஆனால் இங்கே என்ன ஒரு கிரு பயங்கரமான வித்தியாசம்னா, இதில் உங்கள் அளவே கிடையாது, அது அது பொருத்திடுவாங்க. அதாவது எப்படின்னா, இந்த யானைகள் சிங்கங்களுக்கெல்லாம் காட்டில் டிஜிட்டல் பெல்ட் போட்டுடுறாங்க இல்லையா, எத்தனை சிங்கம் இருக்குது அது நடமாட்டது, அது மாதிரி ஆயிடுறது. மனிதர்கள் மக்கள் பூரா பெல்ட்டு போட்ட மாதிரி நீங்கள் எங்கே லொக்கேட், எங்கே போயிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்க, என்ன செய்றீங்க, எல்லாம் உங்கள் நடவடிக்கை பூரா வாட்ச் ஆயிடுங்க.
இப்போ ஆதாருடைய அடுத்த வருஷம்னு சொல்கிறீங்களா?
ஆதாரை விட மோசம் இது. ஏன்னா ஆதார் கார்டு தான், நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்கன்னு தெரியும், என்ன ட்ராவல் பண்ணீங்க இதான் தெரியும். இதில் நீங்கள் யார்கிட்ட என்ன பேசுனீங்க, எவ்வளோ நேரம் பேசுனீங்க, எந்த மெசேஜ் யாருக்கு அனுப்பிச்சிங்க, எல்லாமே உங்கள் ப்ரைவேசியே போச்சுங்க. இப்போ வாட்ஸ்அப்ன்றது வந்து இன்னைக்கு எல்லாரும் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அது என்கிரிப்டட். வாட்ஸ்அப் கம்பெனியே ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பிளாக்பெர்ரின்னு ஒரு ஃபோன் இருந்தது.
ரொம்ப ஃபேமஸ்ஸு.
இன்னைக்கு அது அது புழக்கத்தில் இல்லை. ஏன்னா அதை வந்து யாருமே அவன் பிளாக்பெர்ரி கம்பெனியே வந்துட்டு அதை ஒட்டு கேட்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூர்டு, ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு தான் தீவிரவாதிகள் அடித்தாங்க. தீவிரவாதிகள் அதை வந்து நம்ம உளவுத்துறையோ வேற யாராலையும் அதை கிராக் பண்ண போல. இப்போ பாம்பேல அங்கே தாஜ் ஹோட்டலில் இது நடந்ததுங்களே, அது ஆக்சுவலி பிளாக்பெர்ரியில் பேசிக்கிட்டே தான் அவங்க பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து பிளாக்பெர்ரிக்கு அவங்க இது பண்ணாங்க நம்ம டிப்பா கவர்மெண்ட்டு. ஆனால் அவங்க இது எங்கள் கஷ்டம் இல்லை, அதை நாங்கள் ப்ரைவசியில் தலையிட மாட்டேன்ட்டாங்க. அதனால் நீங்கள் சொல்றதெல்லாம் நல்ல விஷயந்தாங்க. ஆனால் அது பின் விளைவுகள், சைடு எஃபெக்ட்னா நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும். Somebody in the government, somebody in the telecom department, somebody in the police, somebody in the intelligence is watching யூன்றது அது ஒரு சுதந்திரமான நாட்டில் பாசிபிள் இல்லை.
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அமளி வந்து ஏற்பட்டது.
ஆமாம் ஆமாம், அதை பற்றி விசாரிக்கணும், போடணும்னு
இதை பற்றி விசாரிக்கணும், அது கூடாது, இது வந்து பிரைவேசியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு அமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே அவர் வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்பொழுது கூட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், இது வந்து உங்களுக்கு இந்த ஆப் வேணும் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம், இது வந்து கட்டாயம்லாம் கிடையாது, இதை வந்து எதிர்கட்சிகள் வேற எந்த காரணங்களும் இல்லைன்றதுனால இதை வந்து அதிகமாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்றாரு.
நீங்கள் சொன்ன அதை நானும் பார்த்தேன். அமைச்சர் அவர்கள் பேட்டி அளிச்சுட்டு போயிட்டு இருக்கிறத.
ஜோதிராதித்யா சிந்தியா தான் சொன்னாரு.
ஆமாம், டெலிகாம் மினிஸ்டர் அவர் தான், is competent to tell. ஆனால் என்னன்னா, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வரவேற்புக்குரியது, நல்லது, பாராட்டுக்குரியது. ஆனால் அது உண்மை இல்லைன்றதான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அவர் வந்து ஆஃப் the cuff remark.
அவர் தானே துறை அமைச்சர், அவர் சொல்றாரு.
இல்லை, அவர் அவரு தான் துணை அமைச்சருங்க. ஆனால் நம் துறை அமைச்சர் அவரு தான்.
துறை அமைச்சர் அவர் தானே
ஆனால் அவர் அதை படித்தாரா? அந்த அந்த நோட்டிஃபிகேஷனை, அந்த உத்தரவுகளை படிக்காம
சார். அவர் படிக்காம எப்படி சார் இது வெளியே வரும்?
அப்புறம் எப்படிங்க தலைகீழா சொல்றாரு? அதுல ஆப்ஷனே கிடையாதுங்க. You have no option, you cannot delete, you cannot deactivate, ரெண்டும் இருக்குது அதுல. நீங்க அந்த ஆப்பை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. It will start functioning the very moment you put some SIM, it will start functioning. அது அப்சர்வ் பண்ணும் உங்க கால்ஸை, உங்க மெசேஜஸை, உங்க லொக்கேஷனை. அதுக்கப்புறம் இதோட நிற்காது. அவங்க என்ன அப்டேட்லாம் பண்றாங்களோ அது வந்து சாஃப்ட்வேர் அப்டேஷன் மூலம் அது உங்களை இடத்த ஃபோட்டோ கூட எடுக்கும். சரி, அதெல்லாம் என்ன நடக்கும்னு யாருக்கும் சொல்ல முடியாது. பெகாசிஸை விட பெகாசிஸ் எப்படி இயங்கும்னு நம்ம பார்த்தோம். ஒரு ஃபோன் ஒரு ஃபோன் உங்கள் நம்பருக்கு பண்ணிடுவாங்க, உங்களுக்கு ரிங்கே வராது. ரிங் வந்தால் கூட எடுத்து பார்க்கலாம், அவ்வளோதான். ஒரு ஃபோன் வரும் ஒரு நம்பர்லேருந்து, அது உங்கள் நம்பருக்கு வரும். நீங்கள் ஆன்சர் பண்ண வேணாம், நீங்கள் அதை வந்து எதுவும் பண்ண வேணாம், அது லேண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதுவே ஆன் பண்ணிக்கும் உங்கள் கேமராவை, அதுவே உங்கள் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிட்டு எல்லா மெசேஜும் யாருக்கும் ஒருத்தனுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அதனால் வந்துங்க மாடர்ன் டெக்னாலஜியில் கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஒரு பிரதானமான விஷயங்க. இப்போ இதில் வந்து ஒரு ப்ரைவசி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து ஒவ்வொரு தனி உரிமை இருக்குது, ஒவ்வொருத்தருடைய ப்ரைவசி இருக்குது. அப்போ இதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து அரசாங்கம் பண்ணியிருக்கு. பட் மினிஸ்டர் வந்து ஆஃப் the பார்லிமெண்ட்டுக்குள்ளே சொல்ல, அவரு If ஏ ஆ பார்லிமெண்ட்டுக்கு வெளியே எதை ஒன்றா பேசிட்டு நான் அதை சரியா கவனிக்கல கேள்வியை நாளைக்கு சொல்லிட்டு போயிடுவார்.
வெளியில தான் சொன்னார்.
ஆனால் என்ன அமுலாகும்னா, எது எழுத்துப்பூர்வமாக போயிருக்கோ, எது கவர்மெண்ட் உத்தரவாக அந்த நிறுவனங்களுக்கு போயிருக்குதோ, எது இதை இப்படி தான் நடக்கும்னு சொல்லி இருக்குதோ பேப்பரில் பிளாக் அண்ட் ஒயிட்டில், அதுதான் அமுலாகும். அதுதான் எனக்கு வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஒவ்வொரு நபரும் தாங்கள் வாட்ச் அண்ட் வார்டில் இருக்கிறோம், தாங்கள் வேவு பார்க்கப்படுகிறோம், தங்
அரசின் கண்காணிப்பில் இருக்கிறோம் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்களா
ஆமாம்மா, இது வந்துங்க ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறுதுங்க. நான் அதான் உதாரணமாக சொன்னேன் நார்த் கொரியான்னு சொல்லிட்டு. போலீஸ் ஸ்டேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறவனை கூட பார்த்து பேச முடியாது.
சார்? இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி சார். இப்போ நைன்டி டேஸ்க்குள்ளே வந்து இந்த ரூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபோன் மேனுஃபேக்சர்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் சொல்கிறாங்க. நூற்றி இருபது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்றது சொல்கிறாங்க.
கம்ப்ளைண்ட்ஸ்
இப்போ நம்ம கொஞ்சம் டீகோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ அந்த காப்பியில் கூட, அதாவது அவங்க லெட்டர்ஸ், ஆமாம்,
இதெல்லாம் ஸ்மார்ட் ஃபோனில் தான். நீங்கள் ஆர்டினரி ஃபோன்லலாம் இது ஒன்றும் கிடையாதுங்க, ஸ்மார்ட் ஃபோனுக்கு தான் இது.
இப்போ அந்த லெட்டரில் கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, rule eight three of the rules mandates that no person shall intentionally remove, obliterate, change or alter the unique telecommunication equipment identification number அப்படின்னு யாருக்கு சொல்கிறாங்க?
அது யூசர் தான், கன்சியூமர் தான்.
ஓகே, அதே மாதிரி intentionally use, produce, traffic in, have control or custody of or possess hardware or software related to the telecommunication identifier or telecommunication equipment knowing it has been configured as specified above அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்த்தோம்னா அந்த ஐஎம்இஐ நம்பரை வந்து நிறைய பேர் டேம்பர் பண்ணுறாங்க, தவறாக பயன்படுத்துகிறாங்க, அந்த நம்பரை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான கேசஸ் நிறையா வந்து நம்ம பார்க்க முடியுது. இதனால வந்து இப்போ முக்கியமான ஒருத்தருடைய ஃபோனை வந்து அவங்க திருடிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து திரும்ப பெறுவதில் பெரிய சிக்கல் இருக்குது, ஐடென்டிஃபை பண்ணுறதுல சிக் சிக்கல் இருக்குது.
இல்லை இப்போவே இப்போவே அதுக்கு நிறைய இல்லை இப்போவே மை ஆப்புன்னு சொல்லிட்டு my phone சொல்லிட்டு இப்போவே எல்லா எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லேயும் இருக்குங்க.
இதுதான் அவங்களுடைய பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
உங்கள் ஆப், உங்கள் ஃபோன் எங்கே போனாலும் அதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலை இல்லைங்க. என்ன கேட்டால் நான் அதான் நான் சொன்னேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல இல்லை இல்லை நீங்கள் நம்மை இல்லை இல்லை நம்மை விட விஞ்ஞானத்தில், தொழில்நுட்பத்தில், நவீனத்தில் முன்னேறிய மேம்பட்ட நாடுகள் மேலை நாடுகள், நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இவங்க சொல்லக்கூடிய காரணம் கூட பார்த்தீங்கன்னா ஐஎம்இஐ நம்பரை மைண்டில் வச்சு தான் சொல்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக
அங்கெல்லாம் இந்த ரிஸ்ட்ரிக்ஷன் ஏன் இல்லை?
நம்ம வந்து எமர்ஜிங் கண்ட்ரி தானே.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி கவலை இல்லையா? வேற ஒரு நாடை காட்டுங்க, நார்த்து கொரியா தவிர. வட கொரியா ஒரு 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 சர்வாதிகார நாடுங்க. இப்போ வட கொரியா தவிர்த்து இந்திய உலகத்தில் எந்த நாடும் பின்பற்றாத, எந்த நாடும் அமுலாக்காத ஒரு விஷயத்த இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் தலையில திணிக்கிறதுன்றது, இதுக்கு முன்னால் கூட நான் என்ன சொல்றேன்னா, டிமானிட்டிசேஷன் ஒன்று கொண்டு வந்தார் திடீர்னு பிரதமர் ராத்திரி எட்டு மணிக்கு வந்து இந்த நோட்டெலாம் மதிப்பிழக்க செய்யறது. அப்போ என்ன சொன்னாங்க, அப்போ என்ன சொன்னாங்க, தீவிரவாதம் ஒழிஞ்சிரும், தீவிரவாதிகளுக்கு பணம் போகுது, அதெல்லாம் நாங்கள் அதனால தான் இந்த ரூபாயெல்லாம் காலி பண்ணுறோம். நாங்கள் இது பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுங்க? இந்த டிமானிட்டிசேஷன் வந்து ஆறு ஏழு வருஷம் ஆச்சு.
ஆமாம்
தீவிரவாத தாக்குதல் நின்று போச்சா? தீவிரவாதிகள் செயல்படுவது நின்று போச்சா? மக்கள் சாவறது நின்று போச்சா? ஆனால் என்ன ஒன்றும் நிற்கல, அது பாட்டுன்னு அது இருந்துட்டு இருக்குது. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இந்த சிறு தொழில் குறு தொழில் எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்தியன் எக்கனாமி வந்து வீக்கன் ஆயிடுச்சு.
சார், இப்போ இந்த சாஃப்ட்வேரை பற்றி பேசும்போது நிறைய கேள்விகள் வருது. இப்போ பிஎம் கேர் ஃபண்டு வந்து அதுவும் அப்படி தான் வந்து வசூல் பண்ணாங்க. அப்புறம் ஆரோக்கிய சேது ஆப் வந்து கோவிட் இதில் அதான் சார் கோவிட் ஆமாம் கோவிட் டைமில் வந்து அது ரொம்ப பாப்புலராக இருந்தது.
முதல்ல கவர்மெண்ட்டுன்னு சொல்லி வசூல் பண்ணாங்க.
ஆரோக்கிய சேது ஆப் வந்து எல்லாரும் அவங்களுடைய மொபைல் ஃபோனில் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கட்டாயமாக்குனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதோடைய கிரெடிபிலிட்டி,
இல்லை, உங்க டேட்டாலாம் உங்க டேட்டாலாம் கம்ப்ளீட்டா எடுத்துடுறாங்க.
அதான் இப்போ இந்த Sanchar Saathi ஆப்பை பொறுத்தவரை இதோடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது என்ன? இப்போ இந்த ஆப்பை வந்து யார் வந்து உருவாக்குறா? இது வந்து மொபைல் ஃபோனே உருவாக்கி கொடுக்கணுமா, இல்லை இந்திய அரசு இந்திய இந்திய அரசு வந்து கிரியேட் பண்ணி?
இல்லை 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 it is developed by D O T. இல்லை இல்லை, D O T has designed it.
okay Okay
இது வந்து நான் அதாவது இது வேற யாரும் உருவாக்கலைங்க. அதில் தான் இதில் இன்னும் சந்தேகமா இருக்கு.
ஓகே
நீங்க இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ல உருவாக்கி கொடுக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல. This has been developed by government, government source, government department. இதை நீங்க பொருத்தணும்னு சொல்றாங்க. அங்கதான் சிக்கல் வருது. கட்டாயமா பொருத்தணுன்றாங்க. இதை யாரும் டீஆக்டிவேட் பண்ணிடக்கூடாது, டிலீட் பண்ணிட முடியாது. மற்ற ஆப்ஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கு இருக்கிற இதெல்லாம் இதுக்கு கிடையாது. இது வந்ததுன்னா வந்தது போது தான் ஏன் இப்படி கட்டாயப்படுத்துறீங்க? எதையுமே கம்பல் பண்ணக்கூடாது இல்லைங்களா? சாய்ஸ் தானே விடணும். இப்போ எனக்கு தேவைன்னா நான் ஒரு ஆப்பை பண்றேன், தேவையில்லைன்னா விட்டுறேன், அவ்வளோதானே, that's the end. ஆனால் இது இருக்கணும், இது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இன்னொன்று அவங்க பண்றாங்க என்னன்னா, இப்போ ஒரு நான் வந்து ரெண்டு ஃபோன் வச்சுருக்கேன். ரெண்டு ஃபோன்லேயும் வந்துட்டு நான் வந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நம்பர் இருக்குதுன்னா அந்த நம்பருக்கு மட்டும்தான் WhatsApp இருக்கணும். நீங்க வேற நம்பர்ல அதை யூஸ் பண்ண முடியாது, அல்லது ஈவன் வைஃபைல அதை யூஸ் பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து இருக்கிறத வசதிப்படுத்தி தரணுமே தவிர, நீங்க ஃபோர்ஸ் பண்ணி இந்த ரூட்லயே போங்க அப்பதான் என்னால வாட்ச் பண்ண முடியும் அப்படின்னா இது வந்து ஒரு அடக்குமுறை சாதனம் போல தான் தெரியுதுங்க. நான் இன்னும் ஒன்று ஃபுல்லாக நான் ஸ்டடி பண்ணல, but on the face of it it curtails the privacy of a citizen, curtails the independence, liberty of the users. அதுதான் எனக்கு பார்த்த ஒண்ணுமே தெரியுதுங்க.
இப்போ ஏற்கனவே வந்து டிஜிலாக், டிஜியாத்ரா இந்த மாதிரி நிறைய ஆப் வந்து ஆரோக்கிய சேது, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருந்தாலும் மக்களுக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இதில் டிரான்ஸ்பரன்சி, கிரெடிபிலிட்டியை வந்து இன்னும் கவர்மெண்ட்டை ஓப்பனாக இதில் இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா எல்லாரும் ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிடுறாங்க. கவர்மெண்ட் சொன்ன உடனே யாரும் வந்து இந்த ஆப்பை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பெல்லாம் கிடையாது. பட் அதில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்றது தான் பீப்புளோட டிமாண்டுன்னு நினைக்கிறேன்.
வெளிப்படைத்தன்மை மட்டும் இல்லை, மக்களுக்கு வந்து பீப்புள் are our masters. மக்களுக்கு சாய்ஸ் இருக்கணும். கட்டாயமாக அதை நீங்க வச்சுதான் ஆகணும் போது தான் பிரச்சனை வருதுங்க. கட்டாயமா நீங்க அதை வந்து பார்த்து தான் ஆகணும், அதை வச்சாதான் நாங்க இதை யூஸ் பண்ண விடுவோன்றது வந்து அது ஒரு சர்வாதிகார எண்ணமா தானே இருக்குங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா nothing by force all through love அப்படின்றீங்க.
<laughs> அதாவது வந்துங்க, நம்ம வந்து நம்ம மக்களுக்கு வசதிகள் செஞ்சு தரணும், ஃப்ரீடம் அதிகமாக்கணும். ஆனா அதை வந்து நம்ம பாதுகாப்பு விஷயங்கள், அதாவது செக்யூரிட்டி, சைபர் கிரைமை தடுக்கணும். அந்த வகையெல்லாம் நான் பாராட்டுறேன். யாருக்கு தேவையோ அவங்க வச்சுக்கிட்டேங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் ஏன் அதை வந்துட்டு யூஸ் பண்ணணும்? நான் ஏன் என் ப்ரைவசியை இழக்கணும்? என்ன சொல்றேன்னா, அதை வந்து சாய்ஸா விட்டுருங்க. ஜனங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க அவங்களுக்கு அதை வச்சுக்கிட்டோம், தப்பே கிடையாது. ஆனா எல்லோரும் அதை பயன்படுத்தணும், எல்லாரும் அதை வந்து கட்டாயமா பயன்படுத்தணும் என்பதுதான் சிக்கல் வருதுங்க.
இப்போ இந்த Sanchar Saathi ஆப்பை பொறுத்தவரையில அது ஒரு ஆப்ஷனலாக இருந்தால் யாருக்குமே பிரச்சனை கிடையாது. அது ஃபோர்ஸாக நம்ம எல்லாரும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள், நிறைய கேள்விகள் வர்றதை நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பா எல்லாரும் டவுன்லோட் பண்ணலீங்க, மேனுஃபேக்சரே அதை டவுன்லோட் பண்ணி தான் விற்பான் இனிமேட்ல இருந்து.
அதே மாதிரி ஆமாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஐஃபோன்லாம் வந்து நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்க்க முடியுது.
இல்ல WhatsApp உம் WhatsApp உம்.
ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இது எப்படி போக போகுது அப்படின்றத நம்ம விரிவாக பேசலாம். Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.